அரசியல் கட்சி தலைவர்களின் கடும் எதிர்ப்புக்கு இடையே பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் மாநாடு இன்று உதகையில் தொடங்குகிறது. இக்கூட்டத்தில் துணைவேந்தர்கள் பங்கேற்க கூடாது என்று மாணவர் இயக்கங்களின் கூட்டமைப்பினர் அறிக்கை வாயிலாக கேட்டுக் கொண்டுள்ளனர்.
2 நாள் துணைவேந்தர்கள் மாநாடு உதகை ராஜ்பவனில் இன்று தொடங்குகிறது. மாநாட்டை குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தங்கர் தொடங்கி வைக்கிறார். தமிழகத்தில் உள்ள 19 மாநில பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களுக்கும் 9 தனியார் பல்கலைக்கழக துணைவேந்தர்களுக்கும் 3 மத்திய பல்கலைக்கழக துணைவேந்தர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ள நிலையில் முன்னணி அரசு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் மாநாட்டில் கலந்து கொள்ள மாட்டார்கள் என்று தகவல் வெளியாகியுள்ளது. பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் நியமனம் மற்றும் நீக்கும் அதிகாரம் உள்ளிட்ட 10 மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றம் ஒப்புதல் அளித்ததை அடுத்து சட்டமாக்கப்பட்டு அரசிதழில் வெளியிடப்பட்டது. அதைத் தொடர்ந்து முதலமைச்சர் MKStalin தலைமையில் பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் மற்றும் பதிவாளர்களின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்நிலையில் RN Ravi Tamil Nadu அரசுக்கு போட்டியாக உதகையில் துணைவேந்தர்கள் மாநாட்டை நடத்துவதாக அரசியல் கட்சியினர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். மேலும் ஆளுநருக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று உதகையில் congress, இடதுசாரிகள், தந்தை பெரியார் திராவிட கழகத்தைச் சேர்ந்தவர்கள் கருப்பு கொடி போராட்டத்தில் ஈடுபட உள்ளனர். இதனிடையே ஆளுநர் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்று கோவையில் திராவிடர் விடுதலைக் கழகத்தினரும் தமிழ் புலிகள் கட்சியினரும் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் விட்டுவிட்டு தமிழ்நாட்டுடைய மக்கள் நலனுக்கு எதிராகவும் இன்றைக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கும் எதிராகவும் ஒரு ஆளுநர் நடந்து கொள்வது எப்படி சரியாக இருக்கும்? அவருக்கு உண்டான பொறுப்புகளை விட்டுவிட்டு ஒரு போட்டி முதல்வரை போல் செயல்படுகிறார். இன்றைக்கு துணைவேந்தர் ஆளுநர் மாநாடு தேவைதானா?
பல்கலைக்கழக நிர்வாகத்தில் ஆளுநர் தலையிடுவது சட்டவிரோதம் என்று கூறியுள்ள மாணவர் இயக்கங்களின் கூட்டமைப்பு ஆளுநர் கூட்டும் கூட்டத்தில் துணைவேந்தர்கள் பங்கேற்க கூடாது என்றும் அதிகார அத்துமீறலில் ஈடுபடும் ஆளுநர் RN Ravi உடனடியாக பதவியிலிருந்து அகற்றப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.